அனைவருக்கும் வணக்கம். இன்று அரசியல் அறிவோம் நிகழ்ச்சியில் நாம் காணவிருப்பது விஜய் ஆரம்பித்துள்ள தவெக கட்சி எந்த கட்சியோடு கூட்டணி அமைக்கப் போகிறது என்ற நிலையை ஒவ்வொரு அரசியல் ஆய்வார்கள் ஆய்வாளர்களும் டிபேட்டில் தினந்தோறும் உரையாடி வருகிறார்கள். இது சம்பந்தமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான அனுமானமான செய்திகளை சொல்லி வருகிறார்கள். அதெல்லாம் வந்து சிலது உண்மையாக கூட இருக்கலாம், சிலது வந்து பொய்யா கூட சரியில்லாமல் அவங்களுக்கு சரியாக தெரியாமல் கூட சொல்லலாம். ஆனால் நாம் அறிந்த வரை இந்த தவெக கட்சி யாரோடு கூட்டணி வைப்பதாக தற்பொழுதைய நிலை, இன்று இந்த பதிவிடக்கூடிய இந்த இன்றைய நிலை வரை எந்த கட்சியோடு கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் பாமகவோடும் இணைந்து கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தேமுதிமுகங்கிறது வந்து இப்போ கொஞ்சம் விலகிடுச்சு. அது அதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு, அது இப்போ கொஞ்சம் விலகி போகுது. இன்றைய இந்த பதிவிடக்கூடிய இன்றைய தினத்தில் இது மாதிரியான நிலை தான். சரி, அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு சொன்னால் இருக்குது, அதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இருந்தாலும் இன்றைய நிலை வரை அதிமுக பாஜகவோட கூட்டணிக்கு தயார் இல்லை. எடப்பாடி தலைமையிலான அந்த அதிமுக இன்றைய வரை பாஜகவோடு கூட்டணி கூட்டணி என்பதில் உறுதி இல்லை. ஆனால் தவெகவோட கூட்டணி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை தான் அவங்க இந்த முயற்சிகளை தான் அதிகமாக வந்து அதிமுக எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அப்படிங்கிறது தான் வந்து சோர்ஸோட செய்திகள். அதே மாதிரி வந்து பாமகவை இணைப்பதில் வந்து எடப்பாடி வந்து ரொம்ப மும்முரமாக பாமகவும் இணைச்சிட்டா இன்னும் வந்து அதிமுக வந்து பலமாக இருக்கும். பலமான ஒரு அணியாக இருக்கும்போது அப்போ வந்து விஜயோட நம்ம வந்து பேரம் பேசுகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு வந்து அதிமுக நினைக்கிறதாகவும், ஏற்கனவே ஒரு கட்ட பேச்சுவார்த்தை வந்து விஜயோட வந்து நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லியும், அந்த ஒரு கட்ட பேச்சுவார்த்தையில் வந்து விஜயும் விஜயோடைய அந்த நிபந்தனைகள் அந்த கோரிக்கைகள் வந்து இவங்க வந்து அதிமுக வந்து உடன்படவில்லை, அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிஞ்சிட்டு அப்படிங்கிறது மாதிரியும் சில செய்திகள் இருக்குது. அது என்ன மாதிரி பேச்சுவார்த்தை அப்படின்னு சொன்னால், அதாவது இருக்க இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தமிழ்நா தமிழகத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதியில் பாதி தொகுதிகளை வந்து தவெக கேட்கிறது. தமிழ்நாடு வெற்றி கழகம் வந்து விஜய் கட்சி வந்து பாதி தொகுதிகளை கேட்பதாகவும், துணை முதல்வர் கேட்பதாகவும், ஆட்சியில் பங்கு இரண்டு அற இரண்டரை வருடம் ஒருவர் துணை முதல்வராகவும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி வந்து இரண்டரை வருடமும், அதே மாதிரி தவெகவோட ஆட்சி இரண்டரை வருடமும், எந்த கட்சி வந்து அந்த ஆட்சி ஆட்சியில் இருக்கோ அதோட துணை முதல்வர் அடுத்து இன்னொரு கட்சிக்கு வந்து துணை முத முதல்வர் அந்த காலகட்டத்திலையும் வந்து பேசப்பட்டதாகவும், அதாவது வெற்றி பெறும் பட்சத்தில் இந்த அணி வெற்றி பெறும் பட்ச பட்சத்தில் இது மாதிரியான ஒரு உடன்பாடி உடன்படிக்கை செய்ய முற்பட்டதாகவும், இதுக்கு அதிமுகவுடைய சீனியர்ஸ் இதுக்கு வந்து அதாவது இபிஎஸ் கூட இணங்கி போனதாகவும், பிறகு சமாளிச்சுக்கலாம், நம்ம பிறகு வேறு மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாம், அவங்கள தவெகவை ஏதோ ஒரு குறைபாடை சொல்லி நம்ம முதல்ல முதல்வர் பதவியை எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு குறைபாடை சொல்லி அவங்கள வந்து நம்ம எலெக்ஷனுக்கு பிறகு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் வந்து இபிஎஸ் இருந்ததாகவும், ஏன்னா இபிஎஸ்க்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை, தவெகவோட கூட்டணி இருந்தால் அதிமுகவுக்குள்ளே ஜெ ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பில் வந்து அவங்க வந்து பாஜகவோட கூட்டணியை வலியுறுத்த மாட்டாங்க உள்ளே உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்கள். அதனால் உட்கட்சி பிரச்சனையும் சமாளித்தது மாதிரி இருக்கும், நமக்கு வெற்றி வாய்ப்புக்கும் ஒரு உந்துதலாக இருக்கும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சிந்தனையில் இந்த முடிவு எடுத்ததாகவும், இதுக்கு அந்த அதிமுகவோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து இதுக்கு ஒற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது மாதிரியும், ஏன்னா நிறையா இடங்களில் வந்து பாதி தொகுதிகளில் அதிமுகவுடைய கேண்டிடேட் வந்து நிற்காமல் போயிடுவாங்க, அதிமுகவுடைய சீனியர் வேட்பாளர்கள் வந்து நிற்க முடியாமல் போயிடும் அப்படிங்கிறதுனால வந்து அவங்கெல்லாம் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததாகவும், அதோடு அந்த பேச்சுவார்த்தை வந்து அதாவது வந்து முடிவிடவில்லை, அந்த பேச்சுவார்த்தை அதோடு நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் கேள்வி. இப்போ மீண்டும் வந்து அந்த பேச்சுவார்த்தை வந்து அந்த பேச்சுவார்த்தை நிறுத்தி வைக்கப்பட்ட பிறகு பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து தவெக வந்து ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை நடத்தி பிரசாந்த் கிஷோரை வச்சு நாங்கள் தனியாக நிற்க போகிறோம் அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் ஒரு பாவல் பண்ணாங்க. ஏன்னா இவங்க பக்கம் வந்து காம்ப்ரமைஸ் கிடையாது, எங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு இருக்குது, எங்கள்கிட்ட பிரசாந்த் கிஷோர் இருக்கார், எங்கள்கிட்ட வந்து மக்கள் பலம் இருக்குது இப்படிங்கிறது மாதிரி இவங்க காமிச்சாதான் அப்போ அதிமுக வந்து இறங்கி வரும் அப்படிங்கிறதுக்காக இவங்களும் சில வேலைகளை பார்த்ததாகவும், இது மாதிரியான செயல்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ வந்து இடையில அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து எடப்பாடியோட, ஏன்னா அன்புமணி ராமதாஸுக்கும் வந்து இந்த ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது வந்து நம்ம தவெக வந்தால் நம்மளும் கூட்டணியில் இருக்கும்போது நமக்கும் ஆட்சியில் பங்கு கிடைக்கும், நமக்கு மினிஸ்டர் வேணும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு எண்ணத்தில் இப்போ அன்புமணி ராமதாஸ் வந்து எடப்பாடியை ரகசியமாக சில டீமை வச்சு சந்தித்ததாகவும், அதே மாதிரி வந்து விஜயை வந்து சில டீமை வச்சு சந்தித்ததாகவும், இது மாதிரி இந்த புஷ் ஆனந்துங்க அப்படிங்கிறவர் வந்து அவருடைய ஒப்பீனியனையும் வாங்கிட்டதாகவும் சில சோர்ஸ் வந்து சொல்கிறாங்க. அது மாதிரியான சில செய்திகள் உலா வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இது வந்து இன்னும் ஒரு ஒரு வார காலகட்டத்தில் தெரியும். அது செங்கோட்டையன் வந்து இப்போ வந்து அதிமுகவில் பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கார். இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு தான் பிஜேபி வந்து சசிகலா மூலமாக செங்கோட்டையனை வந்து கிளர்ச்சி பண்ண வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு செய்தி. இப்போ செங்கோட்டையனை காம்ப்ரமைஸ் பண்ணுற ஒரு விஷயத்தில் இபிஎஸ் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதாகவும், செங்கோட்டையன் காம்ப்ரமைஸ் ஆனால் இந்த விஜய் கட்சியோட கூட்டணி பாமகவோட கூட்டணி இந்த இது வந்து ஒர்க் அவுட் ஆகிடும், இது இது வந்து இதுக்கு ஒரு திட்டம் வகுக்கப்படும். இந்த மூன்று கட்சியும் சேர்ந்தால் ஒரு பெரிய ஒரு பலமான அணியாக இருக்கும். அப்போ நம்ம வந்து எலெக்ஷனை சந்திக்க நல்லாயிருக்கும், பிஜேபியோட கூட்டணி தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இபிஎஸ் இருக்கிறதாகவும், ஆனால் அதுக்கு வந்து செங்கோட்டையன் உடன்பட மாட்டார். செங்கோட்டையன் வந்து இப்போ கட்சிக்குள்ளே காம்ப்ரமைஸ் ஆனால் கூட்டணியை பற்றி செங்கோட்டையன்ட்ட காம்ப்ரமைஸ் பண்ணல அவங்க. அதாவது கட்சிக்குள்ளே வந்து க செங்கோட்டையனை காம்ப்ரமைஸ் பண்ணால் தான் இது வந்து கட்சியை ஒன்றா வச்சுக்கிட்டு தான் அவங்க அடுத்து இந்த தவெக பாமகவோட அவங்க அலைன்ஸ் பண்ண முடியும். அதனால் இப்போ அப்படி அப்படி ஒரு சூழ்நிலையை இபிஎஸ் கொண்டு போனார்னா செங்கோட்டையன் வெளியாகும் வெளியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும், இந்த கோர்ட்டில் வந்து எலெக்ஷன் கமிஷனில் இப்போ வந்து பிரச்சனை இருக்குது, அந்த இரட்டலையோட பிரச்சனை. இந்த பிரச்சனை வந்து விஸ்வரூபம் எடுப்போம் எடுக்கும் அந்த நேரத்தில். உடனே வந்து பிஜேபி பல வகையில் காய் நகர்த்தி செங்கோட்டையன் தலைமையில் ஒரு அதிமுகங்கிற ஒரு அணியை உருவாக்கி இரட்டை இலையை அவங்கள்ட்ட கொடுத்து சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் இது மாதிரி உள்ள பிரிந்தவர்கள்லாம் இணைச்சி அதிமுக ஒரு வலுவான அதிமுக, அதாவது எடப்பாடியை ஒதுக்கிவிட்டு வலுவான ஒரு அதிமுகவை கட்டமைப்பு பண்ணி அதோடு வந்து பிஜேபி கூட்டணி வைக்கும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு செய்திகளும் நடமாடிக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் எது நடக்குதோ நடக்கலையோ, இதுவரையிலும் வந்து இபிஎஸ் வந்து பாமக, தவெக, அதிமுக இந்த கூட்டணி அமைக்கிறதுக்காக முற்படுறாரு. அதாவது பிஜேபி வந்து இந்த அதிமுகவோட கூட்டணி வைக்கணும், அதுக்கு இபிஎஸ் இணங்காத காலகட்டத்தில் செங்கோட்டையனை வெளியில் கொண்டு வந்து அவர் மூலமாக பலமான அதிமுகவை உருவாக்கி அதோட கூட்டணி வைக்கணும். அது முடியும் பிஜேபியால். அந்த அது மாதிரியான ஒரு வியூகத்தை பிஜேபி வகுத்திருக்கதாகவும் இதெல்லாம் வந்து நட நடைமுறையில் நடந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் இதில் ஒரு பெரிய ஆஃபர், அதாவது வந்து இந்த பிஜேபி நினைக்கிற விஷயம் வந்து நடக்கலை அப்படின்னு சொன்னால், எடப்பாடி செங்கோட்டையனை காம்ப்ரமைஸ் பண்ணி செங்கோட்டையனை வச்சு எடப்பாடி செங்கோட்டையனை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாருன்னா எடப்பாடி வந்து அன்புமணியை வச்சு விஜயையும் காம்ப்ரமைஸ் பண்ணி விஜய்க்கு குறைஞ்ச தொகுதிகளை கொடுத்து ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டு ஒரு பலமான கட்டமைப்பை ஏற்படுத்திடுவாங்க அப்படிங்கிறது மாதிரி தான் சொல்லப்படுது. இதில் எப்படியோ வந்தோடனே விஜய்க்கு வந்து முதல்வர் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான, அதாவது இரண்டரை வருடம் முதல்வர் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம், வந்த உடனேயே கிடைக்கிறது. இது மாதிரியான ஒரு வாய்ப்பை அதிமுக ஆஃபர் பண்ணக்கூடும் அப்படி. ஏன்னா சூழ்நிலை அது மாதிரி இருக்குது அதிமுகவுக்கு. விஜய்க்கு இது வந்து அதிர்ஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். ஆனால் இதுக்கு அந்த அணி வெற்றி பெறணும். இதுக்கு பிஜேபி விடுவாங்களா அப்படிங்கிறது இருக்குது, அதிமுகவை வந்து இபிஎஸ் நினைக்கிறபடி நடத்த விடுவாங்களா அப்படிங்கிறது இருக்குது. இதெல்லாம் நம்ம காலப்போக்கில் பார்ப்போம். இந்த அரசியல் அறிவோம் நிகழ்ச்சி நல்லா இருக்கா என்னன்னு சொல்லி கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை நம்ம வடிவமைச்சுக்குவோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே வணக்கம், நன்றி.